சிம்பிளான மாங்காய் சாதம் பத்தே நிமிஷத்தில் ப்ரெஷர் குக்கரில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். இதோடு சேர்த்து நம்ம தயிரோ இல்லை அப்படின்னா சிப்ஸ் ஏதாவது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாமல் எப்படி வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு ஒன்றரை கப் அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சோனா மசூரி. ஸோ இந்த அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டரை வந்து ரெண்டரை கப் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் ஒன்றரை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நிலக்கடலை, அதுக்கப்புறமா நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம். முந்திரி பாதாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறோம். நான் பச்சை மிளகாய் கிட்டத்தட்ட அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த மாங்காய்க்கு இந்த அளவுக்கு நம்ம பச்சை மிளகாய் போட்டால் தான் அந்த காரம் அந்த புளிப்பும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கூட சேர்த்து வரமிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது காரம் இல்லாத பச்சை மிளகாய் தான். இப்போது நான் மாங்காயும் அதுக்கப்புறம் தேங்காய் ரெண்டையுமே துருவி வச்சுருக்கேன். இது வந்து மாங்காய் வந்து அரை கப், தேங்காய் வந்து கிட்டத்தட்ட அரை கப், ரெண்டுமே ஈக்குவலாக வந்து துருவி வச்சுருக்கேன். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்குங்க போதும். ஏன்னா அந்த மாங்காயில் இருக்கிற தண்ணி மட்டும் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நார்மல் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இதை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் தேவைப்படும். நல்லெண்ணெய் நீங்கள் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றரை கப், அதாவது ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன், ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு கப் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம். கிளாஸ் எடுத்தால் கிளாஸில் வந்து எடுத்துக்கோங்க, கப்பில் எடுத்தால் கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போது உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொதித்து வரும்போது நம்ம அரிசியை போட்டுறணும். இதில் வந்து நீங்கள் பாசுமதி அரிசி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படிங்கும்போது தண்ணி வந்து ஒன்றரை கப்புக்குள்ளே தான் நீங்கள் ஊற்றணும். பாசுமதி அரிசி, ஜீரா ரைஸ் எல்லாம் போட்டிங்கன்னா. ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில் வைக்க போகிறோம். அது வந்து மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லை சிம்மில் கூட நீங்கள் நாலு விசில் வைக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வெஜிடபிள் எல்லாம் கூட போட்டுக்கலாம்.
ஸோ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் நான் மூணு விசில் வைக்கிறேன். நீங்கள் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மே இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Creative World சேனலை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ். அது வந்து பார்த்திங்கன்னா step by step photos plus வீடியோஸோடு இருக்கும்.